ராம் சீதா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம ராம்லேருந்து எல்லாரும் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அப்புறம் எதுக்கு என்ன உள்ள தள்ள முயற்சி பண்ணீங்க? நீ 5 வருஷம் இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ வந்து போராடினேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ராமுக்கு இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும். பார்த்தீங்களா இவங்க பண்ணுற சாக்கு போக்கெல்லாம் நம்ம நம்புவோம்னு நினச்சிங்களா? நீங்கள் நான்சியாக மாறி கோர்ட்டுக்கு வந்து என்னை தூக்கி உள்ளே வைக்கணும் தான் மல்லு கட்டிகிட்டு இருந்தீங்க. இதுதான் எழுதப்படாத விதி. நான்சியாக இருந்தாலும் சரி மகாலட்சுமியாக இருந்தாலும் சரி என்ன பழி வாங்கணும் தான் நினைக்கிறீங்க. வேணும்னா ஒரு ஜோசியர் வந்து கொண்டு வந்து பாருங்கள், எங்களுக்கு அதிலலாம் நம்பிக்கையே இல்லை. சீதா ஜாதகத்தினால ராமுக்கு உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் 5 வருஷம் சீதாவை நான் உள்ளே தள்ளணும்னு பார்த்தேன். ஏன்னா சீதாவும் ராமும் பிரியறது மேக்ஸிமம் வாய்ப்பே இல்லை. இப்போ உள்ளே தள்ளுறதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரில. அதனால தான் நான் இவ்வளோ பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்தேன். இந்த குடும்பத்துக்காக நண்பன் நண்பங்கிறியே, முதல்ல உன் பேச்செல்லாம் எவன் கேட்பான்? மகாலட்சுமியாவே நீ இருந்தால் கூட உன் பேச்செல்லாம் இப்போ இந்த குடும்பம் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு துரை வந்து பேசுகிறாங்க. துரை உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, உனக்கு கடுப்பாயிட்டாங்க சேதுராமன். நீ என்ன நினச்சிட்டு இருக்க? மகாவாக இருந்தாலும் சரி நான்சியாக இருந்தாலும் சரி நான் உன்னை வந்து நம்புற மாதிரி இல்லை. என்னை பொறுத்தளவு மகாலட்சுமி போயிட்டான், நீ வேற யாரோ தான். மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போ. என்னை நிரூபிக்காமல் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். வேணும்னா ஜோசியரை வந்து கொண்டு வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை மகாலட்சுமி சொல்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவும் சுபாஷும் வந்து மல்லு கட்டிகிட்டு இருக்காங்க. எது எப்படியோ அவள் உண்மை சொல்லலாம், இல்லை பொய் கூட சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. அப்படி தலையிட்டோன்னு வச்சுக்கியேன் நமக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து வந்து வரும். அதனால் அமைதியாக இருப்போம், எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிப்போங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனாவும் சுபாஷும். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. நம்ம சீதா நீ நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீரா கிட்ட. அப்படியெல்லாம் நான் நம்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சீதா வந்து பேசுகிறாங்க. ஏன்னா முத்தாரம்மன் வந்து அப்படியெல்லாம் என் வாழ்க்கையெல்லாம் வந்து விட்டுற மாட்டா, போராட்டம் இருக்கும் என் வாழ்க்கையில், ஆனால் கடைசியில் அந்த முத்தாரம்மனே வந்து தீர்த்து வச்சிரும், எல்லா போராட்டத்துக்கும் ஒரு முடிவு கட்டிடும். ஆனால் இவ சொல்கிறது எதையுமே என்னால் நம்ப முடியாது, மிகப்பெரிய ஃப்ராடாக தான் இருப்பா. துரை வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க ஜோசியரை. அந்த ஜோசியர் வரதான் போகிறாரு. அந்த ஜோசியர் வாயை திறந்தாருன்னா உண்மை மட்டும்தான் வரும். யாராலையும் கணிக்க முடியாத எல்லா விஷயத்தையும் கணிப்பாப்புல. இன்னொன்று யாராவது பொய் சொல்ல சொன்னால் கூட எப்போதும் பொய்க்கு எவ்வளோ ஊதியம் கொடுத்தாலும் வாங்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு துரை வந்து அதே மாதிரி ஜோசியர் வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, துரை கிட்ட வந்து கூப்பிட்டு விட்றீங்க. சரி அதனால தான் ஏதோ ஆத்திர அவசரம் தெரிஞ்சுதான் நான் இந்த வீட்டுக்கு வந்து வந்தேன். மன்னிக்கணும், நாங்களே வந்திருக்கணும், ஆனால் எங்கள் நேரம் எதுவும் சரியில்லை, அதனால தான் உங்களை டக்குன்னு இங்கே வர சொல்லிட்டோம், மன்னிச்சிருங்க சாமி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் எல்லா வேலையும் ஒத்தி வச்சுட்டு தான் உங்களை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்னு அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம சாமியார்.
மகாலட்சுமி மாடிப்படியிலேருந்து நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பிரச்சனையா இங்கே இருக்கும், ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மகாலட்சுமி. இவர் ஏதாவது மாற்றி கீத்தி சொல்லிட்டாருன்னா அப்புறம் நமக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குமே. நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எந்த சாமியார் வேணான்னு கூட்டிகிட்டு வாங்க, அவர் முக்கியமான சித்தர், எனக்கு வந்து வரன் கொடுத்தவர். அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்து தான் தீருங்கிற மாதிரி தான் மல்லு கட்டிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. நேற்று நைட்டு வந்து மகாலட்சுமி இப்போ இவர் மட்டும் மாற்றி சொல்லிட்டாருன்னா அப்புறம் அவ்வளோதான், நம்மளை அடித்து துரத்தாம விட மாட்டாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம நான்சிக்கு மகாக்கு எதிராக வந்து திங்க் பண்ணுறாங்க. முதல்ல ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, யாருக்கு யாருக்கு பார்க்கணும், நீ யாருமா? நான் தான் சீதா, நான் தான் ஜாதகம் வந்து பார்க்கணுன்னு சொன்னேன். ஏன்னா என் ஜாதகம் இப்போ எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு இக்கு வச்சு பேசி தான் நடந்த உண்மையை சொல்லாமல் சீதா வந்து சொல்கிறாங்க. ஆனால் சேதுராமன் வந்து ஏதோ ராமோட உயிருக்கு ஆபத்து இருக்குது, இன்னொன்று கிரக நிலை சரியில்லைன்னு சொல்லி எல்லா க்ளூயும் வந்து ஜோசியருக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது ஜாதகத்தை வந்து சீதா வந்து கொடுக்குறாங்க. உடனே சீதா நீ ஏன் சாமி முன்னாடியே உன் ஜாதகத்தை வந்து கும்பிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து கொடு, அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குன்னு முத்தாரம்மன் பக்கத்தில் வந்து ஜாதகத்தை வச்சுட்டு கடவுளே நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னேன். அந்த ஜாதக நோட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஜோசியர்கிட்ட. ஜோசியர் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த கல்யாணம்லாம் எப்படி நடந்துச்சுன்னு நான் முதல்ல சொல்கிறேன். ரெண்டு பேருக்குள்ள ஜாதகம் பொறுத்தெல்லாம் பார்க்கலாம். சீதா வந்து ரொம்ப வந்து மேட் ஃபார் ஈச் அதர் தான் எனக்கு தோணுது. சீதா ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, ராமோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ராமோட ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ரெண்டு ஜாதகத்துக்கும் வந்து கணக்கு போட்டு பார்த்துட்டு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அவசர கல்யாணமாக ஆயிருக்கும் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஆமாம் சாமி அப்படி தான் வந்து வந்திருக்கு. சீதா வந்து ராமோட மனசில் இடம் பிடிக்க மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருப்பா கரெக்டா? கரெக்டு சாமி அப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து 10 பொருத்தமும் பக்காவாக பொருந்தி இருக்கு. இவங்க மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்களே, இவங்க ஜாதகம் பொருத்தம் இருந்தனால்தான் இவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக நிம்மதியாக வந்து இருக்காங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல ஜோசியர். மகாக்கு வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருது. என்னடா அது இப்படி சொல்லிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. முதல்ல அதை சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷம் சாமி, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இதுவும் வந்து தில்லுமுள்ளு வேலை தானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. துறையிலேருந்து எல்லாரும் அப்படிதான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ராம் வந்து அப்பாடா சீதாக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஜோசியரே சொல்லிட்டாரு, இனிமேல் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கும் போது அடுத்ததை நான் சொல்ல போறேன், அதை நீங்க எப்படி நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னா சீதாலேருந்து எல்லாரும் இவ்வளோ நேரம் வந்து சந்தோஷமா இருந்தவங்க மூஞ்சிலேருந்து எல்லாம் சின்னதாயிடுச்சு. நான் என்றைக்குமே பொய் சொல்ல மாட்டேன், அது எல்லாமே உங்களுக்கே தெரியும். கடவுள் வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாரோ இந்த ஜாதக கணிப்பை வந்து ஆரம்பத்துல இந்த இப்போ வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் யார் பணம் காசு கொடுத்தாலும் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல. தெரியும் சாமி, ஏன் இவ்வளோ பெரிய பீடிங்லாம் சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே பட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சீதாவுக்கு உண்மையில ஜாதகம் பிரச்சனை இருக்குமாங்க? இல்லை மகாலட்சுமி நான்சி ரெண்டு பேரும் போய் சொல்லிட்டு இருக்காங்களா? மகாலட்சுமியாக இருக்கட்டும் நான்சியாக இருக்கட்டும் சீதாவை பழி வாங்க தான் வந்திருக்கா, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் சீதா வந்து எந்த ரூபத்தில் பழி வாங்க போகிறான்னு தான் தெரில. இப்போ ஜாதகம் ஜோசியர்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு அர்ச்சனாவும் சுபாஷும் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஜோசியர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே சீதாக்கு இப்போ ஒரு கட்டம் வந்து சரியில்லை. அந்த கட்டம் டைரெக்டாக வந்து அவங்க மாங்கல்யத்தை தான் பார்க்குது. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிற அவங்க கணவரை அடிக்க தான் பார்க்குது. அது எழுதப்படாத ஒரு விதி தான். இவங்களுக்கு 10 பொருத்தம் இருக்குன்னு சொன்னீங்களே சாமி, அப்புறம் என்ன இந்த 10 பொருத்தம் இருந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இது மாதிரி ஒரு இடையூறு வருமா வராதா, பிரிவு வருமா வராதான்னு பார்த்தா கண்டிப்பாக பிரிவு இடையூறு அப்பப்போ வந்து கோளாறு பண்ண தான் செய்யும். ஆனால் அதுக்குன்னு இவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்கன்னு பார்த்தா பிரிய மாட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருமான்னு பார்த்தா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனை, போராட்டம் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். என்ன சாமி அப்புறம் ஏன் 10 பொருத்தம் வந்து இருக்குன்னு சொல்கிறீங்க? 10 பொருத்தம் இருந்தால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு தானே அர்த்தங்கிற மாதிரி துரை மீரா எல்லாரும் கேட்டுட்டு இருக்கப்ப நீங்கள் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, சமையல் ருசியாக இருந்தால் எப்படி சமையல் ருசியாக இருக்கும்? அடுப்பில் வெந்தால் தானே ருசியாக இருக்கும். அப்போனா அடுப்பில் வெந்துற அளவுக்கு பாத்திரம் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ சோதித்து பார்க்குறாங்க கடவுள் இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை. அப்படி இருக்கும்போது இது மாதிரி பிரச்சனையெல்லாம் தாண்டி வந்தாதான் பக்குவப்பட்டு போகும் தெரியுமா உங்களுக்கு? தங்கத்தை உருக்கி அந்த டையில் ஊற்றுனா மட்டும்தான் அந்த ஷேப்புக்கு வந்து வரும். அந்த உருக்குற அளவுக்கு ஹீட்டை வந்து தாங்கியே ஆகணும். அப்படி தாங்கினா மட்டும்தான் இவங்க வாழ்க்கை வந்து சிறப்பாகும். இப்போதைக்கு அவங்க கொஞ்சம் சோதனையான காலத்தில் வந்து இருக்காங்க. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இதான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே மகாலட்சுமி வந்து சந்தோஷப்படுறாங்க. சீதா வந்து இந்த விஷயத்துலேருந்து வெளில வரணும்னா என்ன பண்ணுங்கிற மாதிரி தான் துரை, சேதுராமன், ராம் எல்லாரும் வந்து பாட்டமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.